நீண்ட காலம் முன்பு விண்ணுலகம் ஒரு சக்தி வாய்ந்த அசுரன் சூரபத்மனால் பீடிக்கப்பட்டது. அதிசயமான வரங்களால் ஆசீர்வதிக்கப்பட்ட சூரபத்மன் அகந்தையுடன் வளர்ந்து தேவர்களை எதிர்த்து போர் அறிவித்தான். விண்ணுலகங்களை கைப்பற்றிய சூரபத்மனின் கொடூரத்தை தாங்க முடியாமல் தேவர்கள் பரமசிவனிடம் நிவாரணத்திற்காக பிரார்த்தித்தனர். தேவர்களின் பிரார்த்தனையை கேட்டு பரமசிவன் தமது நெற்றிக்கண் திறந்து பொங்கி எழுந்த ஜுவாலைகளில் இருந்து அவர் தமது புதல்வன் முருகனை உருவாக்கினார். பார்வதி தேவி முருகனுக்கு திவ்ய ஞானத்தையும் சக்தியையும் குறிக்கும் வேல் எனும் ஆயுதத்தை அருளி வழங்கினாள். அந்த ஆயுதத்தை ஏந்திய முருகன் சூரபத்மனை வீழ்த்த தீர்மானித்தார். முருகன் திவ்ய தேவர்களின் படையை முன்னணியிருந்து வழிநடத்தி போர்க்களத்திற்கு புறப்பட்டார். போரானது கடுமையாக பல நாட்கள் நீண்டது. ஆனால் சூரபத்மனின் படைகளை முருகன் ஒன்றன் பின் ஒன்றாக அழித்தார். தன்னுடைய தோல்வி நெருங்கிவிட்டதை உணர்ந்த சூரபத்மன் தன்னை காப்பாற்ற பெரிய மாமரமாக மாறினான். ஆனால் முருகன் தன் திவ்ய வேலால் அந்த மரத்தை இரண்டாக பிளந்தார். அந்த மரத்தின் இரண்டு பாகங்களிலிருந்து ஒரு மயிலும் ஒரு சேவலும் தோன்றின. முருகன் சூரபத்மனின் உயிரை காப்பாற்றி அவனை மயில் மற்றும் சேவலாக மாற்றினார். மயில் முருகனின் வாகனமாகவும் சேவல் அவரது கொடியின் அடையாளமாகவும் ஆனது. விண்ணுலகத்தில் தேவர்கள் மகிழ்ச்சி அடைந்து மீண்டும் அமைதியாக வாழ்ந்தனர். முருகனின் வெற்றியை தீமையை எதிர்த்த நன்மையின் வெற்றி, அகந்தையை எதிர்த்த ஞானத்தின் வெற்றி என போற்றினர்.
எங்களின் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். பார்த்ததற்கு நன்றி.